உலகத்துக்கு இந்த மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் கொடுக்க நினைக்கிறார். அதான் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்த மாதிரி இடம் இருக்குன்றது மெசேஜ் இந்தியாவுக்கும் தர, உலகத்துக்கும் தர. இந்த மெசேஜின் அவசியம் என்ன சார்?
நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்ன அதை செய்கிறார் என்றால், நம்முடைய வரலாற்றை தொடர்ந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரார். இந்த வருடம் ஆடி திருவாதிரை திருவிழா ஒரு ஐந்து நாட்கள் பெரிய பண்டிகையாக நமது மத்திய அரசு வந்து அதை நடத்துகிறது. அது நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயமா நான் கருதுறேன். ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் அப்படின்றது ரொம்ப பிரபலமாக தெரிந்ததால் அந்த ஒரு லைம்லைட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிச்சம் அதிகமாக தஞ்சாவூர் கோயிலுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே வந்தது. திருவாரூர்ல இருந்து ஒரு கல்வெட்டு எடுத்து குடவாயில் சு பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் தான் வந்து நாம் பிறந்த ஆடி திருவாதிரைன்னு ராஜேந்திர சோழரே எழுதியிருக்காரு, அதனால ஆடி திருவாதிரை தான் அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு உறுதிப்படுத்திய பிறகு, ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்தை பொறுத்தவரையில் முதல்ல என்ன ப்ராப்ளம்னா அதனுடைய கட்டுமானம் வந்து தொடர்ந்து படையெடுப்புகளால ஓரளவுக்கு சீரழிந்து அறுபது ஐம்பது சதவீதம் தான் இன்னைக்கு நம்ம.
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்ம கூட ஹிஸ்டாரியன் கிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஆடி திருவாதிரை இந்துக்களின் பண்டிகை, தமிழர்களின் பண்டிகை, ஏன் பாரத தேசத்தில் பழமையான பண்டிகையில் இதுவும் ஒன்று. இந்த பண்டிகையை மேலும் சிறப்பிக்க அரியலூர் மாவட்டத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் மோடி வருகை தருகிறார். இதோட ஹிஸ்டாரிக்கல் சிக்னிபிகன்ஸ் என்ன? ஏன் தஞ்சை கோயில் தெரிந்த அளவுக்கு இந்த கோயில் பல பேருக்கு தெரியல? மோடி வருவதனால் இந்த சிக்னிபிகன்ஸ் எப்படி வருது? இந்த மாதிரி பல கேள்விகளை நம்ம சாரோட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம்.
சார் நான் ரெண்டு கோயிலுக்குமே போயிருக்கேன் சார். தஞ்சை பெரிய கோயிலுக்கும் போயிருக்கேன், கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் நான் போயிருக்கேன். தஞ்சை பெரிய கோயிலுக்கு கொடுக்கப்படும் இம்பார்ட்டன்ஸ் ஏன் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு கொடுக்கப்படுவதில்லை?
இதுக்கு வந்து ரெண்டு முக்கியமான காரணங்களை நம்ம சொல்லலாம். ஒண்ணு, தஞ்சை பெரிய கோயில் தொடர்ந்து அதுவும் வந்து பல்விதமான படையெடுப்புகளுக்கு இலக்கா இருந்தாலும் அதனுடைய கட்டுமானம் ரொம்ப சேதாரம் ஆகல. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் கட்டுமானம் வந்து அப்படியே இருக்கு. தொடர்ந்து வழிபாட்டில் நடுநடுல ஒரு இருபது முப்பது வருஷம் கொஞ்சம் இடைவெளி இருந்தாலும் தொடர்ந்து வழிபாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாகத்தான் தஞ்சை இருந்தது. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து தஞ்சாவூர் ஒரு முக்கிய நகரமாக Tamilnadu டில் தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆஹ் ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகராக சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அது இருக்குது. ஆக அந்த மாவட்ட தலைநகர் என்பதனால் அங்கே வந்து மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த கோயிலுக்கு வருவாங்க, அவர்களுடைய அந்த வரலாற்று பின்னணி தெரிகிறது. ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் அப்படின்றது ரொம்ப பிரபலமாக தெரிந்ததால் அந்த ஒரு லைம்லைட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிச்சம் அதிகமாக தஞ்சாவூர் கோயிலுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே வந்தது. இதுலயும் பாத்தீங்கன்னா முதல்ல இவ்வளவு கூட்டம் இன்று வருவது போல இல்லை. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களாக தஞ்சாவூரிலும் நிறைய இந்த பிரதோஷம் அந்த மாதிரி விழாக்கள் நடத்துறாங்க. சதய திருவிழா வந்து ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் அப்படின்னு நடத்துறாங்க. இந்த இந்த மாதிரி பல வரலாற்று நிகழ்வுகள் இருந்ததுனால அதனுடைய அந்த வெளிச்சம் வந்து இருந்து கொண்டே இருந்தது. தஞ்சாவூர் அப்படின்னோடனே அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ், மாவட்ட தலைநகர் அப்படின்றதுனால அந்த அரசு சம்பந்தமான ஒரு விவகாரங்கள் நடக்கக்கூடிய இடம் என்பதனால் அதுக்கு அந்த ஒரு வெளிச்சம் இருந்தது. ஆனா கங்கை கொண்ட சோழபுரத்தை பொறுத்தவரையில் முதல்ல என்ன ப்ராப்ளம்னா அதனுடைய கட்டுமானம் வந்து தொடர்ந்து படையெடுப்புகளால ஓரளவுக்கு சீரழிந்து அறுபது ஐம்பது சதவீதம் தான் இன்னைக்கு நம்ம நம்ம பார்க்கக்கூடிய அந்த இந்த இன்றைய கோயில் வந்து ஐம்பது சதவீதம் தான் ஒரிஜினலா எவ்வளவு கட்டினாங்களோ அதனுடைய ஐம்பது சதவீதம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கறது. நிறைய அதனுடைய இடிபாடுகள்லாம் இருந்தது. அதற்கு பிறகு என்னன்னா அது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல இருக்கு. அது வந்து எல்லாரும் வந்து போகக்கூடிய ஒரு இடமாக இல்லாததால் அதனுடைய முக்கியத்துவம் வந்து குறைந்து விட்டது. அதை வந்து ஒரு மானுமெண்டா ட்ரீட் பண்ண, ஒரு தொல்லியல் சின்னமாக மக்கள் நினைச்சாங்களே தவிர அது வந்து ஒரு வழிபாட்டு தலம் அப்படின்றது ரொம்ப நாளாக அந்த இடத்துல இல்லவே இல்லை. அதற்கு பிறகு தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து சேர்ந்து அந்த கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும், இது வந்து ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்றதுனால ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாலதான் அங்க ஒரு கொடிமரத்தை நிறுவி, அதற்கு பிறகு அங்க வந்து கும்பாபிஷேகம் ரொம்ப நாளைக்கு பிறகு நடந்ததே இப்பதான், அண்மையில தான் நடந்தது. ஸோ அதனால வந்து அதனுடைய முக்கியத்துவம் வந்து தெரிய வரல. ஒரு குறுகிய வட்டத்துல, அதாவது வரலாற்று ஆர்வலர்கள், இந்த சிற்பக்கலை படிப்பவங்க, அவங்க தான் வந்து அங்க போனாங்களே தவிர பெருமளவு மக்கள் வந்து அங்க போல. ஆனா கடந்த இரண்டு வருடங்களாக நான் பாக்குறேன் தொடர்ந்து மக்கள் அங்க வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ராஜேந்திரனுடைய பிறந்த நாள் விழா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு பண்டிகை வந்து ஆடி திருவாதிரை அங்க வந்து கொண்டாடுறாங்க. இன்னும் சொல்ல போனா பழைய வரலாற்று ஆசிரியர்கள் வந்து அவருடைய பிறந்த நாள் மார்கழி திருவாதிரை அப்படின்னு தான் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அவருடைய புத்த சதாசிவ பண்டாரத்தார் போன்ற பெரிய அறிஞர்களே வந்து மார்கழி திருவாதிரை தான் ராஜேந்திர சோழருடைய பர்த்டே, அதாவது பிறந்த நாள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதற்கு பின்னால வந்து திருவாரூர்ல இருந்து ஒரு கல்வெட்டு எடுத்து குடவாயில் சு பாலசுப்ரமணியம் போன்றவர்கள் தான் வந்து நாம் பிறந்த ஆடி திருவாதிரைன்னு ராஜேந்திர சோழரே எழுதியிருக்காரு, அதனால ஆடி திருவாதிரை தான் அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு உறுதிப்படுத்திய பிறகு பண்மையில தான் வந்து அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களும் அங்கே நடைகிறது நடைபெறுகிறது. அதனால இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வெளிச்சம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் இன்று வரை வந்து இவ்வளவு பெரிய அளவுல கொடுக்கப்படல. அந்த வகையில இந்த வருடம் ஆடி திருவாதிரை திருவிழா ஒரு ஐந்து நாட்கள் பெரிய பண்டிகையாக நமது மத்திய அரசு வந்து அதை நடத்துகிறது. அது நமக்கு எல்லாருக்கும் ஒரு பெருமையான ஒரு விஷயமா நான் கருதுறேன்.
சார், இதுல இன்னொரு கேள்வி வருது.
மோடி அவர்கள் இந்த இடத்துக்கு வராரு அப்படின்றது, பிரதம மந்திரி உலகத்திலே ஒரு பெரிய லீடர், அவர் ஒரு இடத்துக்கு போனா அது உலகத்துக்கே தெரியும், உலகத்துக்கு இந்த மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லி அவர் மெசேஜ் கொடுக்க நினைக்கிறார். அதான் ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா இந்த மாதிரி இடம் இருக்குன்றது மெசேஜ் இந்தியாவுக்கும் தரார், உலகத்துக்கு தரார். இந்த மெசேஜின் அவசியம் என்ன சார்?
அதாவது இப்போ இந்தியாவை பொறுத்தவரை அதனுடைய வரலாறு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய நீண்ட நெடிய வரலாறு, ரொம்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னால செல்லக்கூடிய வரலாறு இந்தியா முழுவதுமான வரலாறு. அதுலயும் குறிப்பா Tamilnadu டினுடைய வரலாறு சங்க காலத்திலிருந்து தொடர்ந்து வருது. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகள்னு சொல்லிட்டே போயிட்டே இருக்கலாம் நம்ம. அப்படிப்பட்ட நீண்ட வரலாற்றை கொண்ட நம்முடைய நாட்டுல வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட அரசர்களுடைய வம்சத்தை மட்டுமே அதிகமாக பேசக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இப்ப நம்மளுடைய வரலாற்று புத்தகத்துல நம்மளாம் வரலாற்றுல படிக்கும்போது அதுக்கு அதிக பக்கங்கள் நம்ம வந்து முகலாய அரசர்களை பத்தியோ பிரிட்டிஷ் அரசுகள் பற்றியோ தான் இருக்கும். நம்முடைய நாட்டினுடைய அரசர்களை பத்தி மிக மிக குறைவாகத்தான் அது இருந்தது. ஸோ இதனால என்னன்னா, நம்முடைய வரலாறே இல்லையோ, ஏதோ அவங்க வெளியிலேருந்து வந்தவர்களால் தான் நம்மளுடைய வரலாறே கட்டமைக்கப்பட்டதோ அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இங்கே மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்ன அதை செய்கிறார் என்றால், நம்முடைய வரலாற்றை தொடர்ந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரார். எல்லா இடத்துக்கும் போய் அந்தந்த இடத்தில் உள்ள அங்கே ஆட்சி செய்த மன்னர்களை பற்றிய உண்மைகளை வந்து கொண்டுட்டே வர்றார். அதே மாதிரி Tamilnadu ல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் மன்னர்களுடைய வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி. அண்மையில நான் கங்கை கொண்ட சோழபுரத்துல இருந்தப்போ அங்க உள்ள பலருக்கே வந்து அந்த இடத்தினுடைய வரலாறு அதிகமாக தெரியல அப்படின்றதுதான் வந்து ஒரு உண்மை அவர்கள்ட்ட பேசி பார்க்கும்போது. சோ இந்த நிலை மாறணும். நமக்கே வந்து நம்மளை பத்தி ஒரு பெருமையான வேணும், ஒரு நினைப்பு வரணும் அப்படின்றது வந்து இது இந்த இந்த பயணத்தினுடைய முக்கியமான நோக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, ராஜேந்திர சோழன் அப்படின்ற ஒரு அரசன் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியை ஆண்டான், அவன் வந்து பல மன்னர்களை அங்குள்ள மன்னர்களை தோற்கடித்து ஒரு ஆட்சி செய்தான் அப்படின்றது இல்லாம ஒரு பன்முகத்தன்மை படைத்த ஒரு பெரிய அரசன், நிர்வாகத்தினுடைய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கேபபிலிட்டி, நிர்வாக திறன் அவருக்கு எப்படி இருந்தது, எப்படி ஏரிகளை எல்லாம் வெட்டி நீர்ப்பாசன வசதியை அவர் பெருக்கினாரு, அதை போல வந்து அவருடைய பல இடங்களில் மருத்துவமனைகளை ஏற்படுத்தியிருக்கிறார், பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்துகிறார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களில் அவருக்கு வந்து புலமை இருந்தது. அதை தவிர அவருடைய படையெடுப்பு வெற்றினா இங்கிருந்து வடக்கு வரைக்கும் போய், எப்படி சமுத்திரகுப்தர் குப்தர்களுடைய நெப்ப காலத்துல வந்து இங்க வரைக்கும் வந்து பல அரசர்களை வென்றாரோ, அதே மாதிரி இங்கிருந்து வடக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்து பதினொன்னாம் நூற்றாண்டுல காடுகள் அடர்ந்த பகுதியில இடமே என்னன்னு தெரியாம மொழி தெரியாம இங்கிருந்து அவ்வளவு தூரம் போய் அங்குள்ள அரசர்களை வென்று கங்கையை கொண்டு வந்ததாலும் சரி, அதை விட அதிகமாக தென்கிழக்கு ஆசிய நாடுகள் கடற்பயணம், ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்து தன்னுடைய கடற்படையை கொண்டு போய் அங்கே உள்ள பதிமூன்று துறைமுகங்களை தாக்கி ஸ்ரீவிஜய பேரரசருக்கு ஒரு எச்சரிக்கை அவங்க இந்த படையெடுப்பு ஏன் அப்படின்னா இது வந்து ஏதோ ஆக்கிரமிப்புக்காக நிகழவில்லை. வடக்குல போய் கங்கை எடுத்துட்டு வரணும், அதற்கு திக்விஜயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு அதை பண்ணாரு. அதே மாதிரி தென்கிழக்கு ஆசிய படையெடுப்பு அவர் பண்ணும்போது இது வந்து அங்க உள்ள வர்த்தகத்திற்கு தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் இருந்து கொண்டே இருந்தது. அங்க உள்ள நம்மளுடைய வர்த்தக கப்பல்கள் அங்க போகும்போது அவங்க ஸ்ரீவிஜயத்துக்கு என்னுடைய அரசு அதை பிடித்து துன்புறுத்தி இதெல்லாம் பண்ணது சீனாவுடைய வர்த்தகத்திற்கு பெரும் தடையை போட்டது. ஏன்னா சீனாக்கு அந்த வழியா தான் போகணும் அப்படின்றதுனால. சோ இதெல்லாம் காரணமாக அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்க வேண்டும் அப்படின்றதுனாலதான் இங்கிருந்து கடற்படையை எடுத்துக்கொண்டு போய் பதிமூன்று இடங்களை தாக்கி அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்து விட்டு திரும்பி வந்தார். அந்த இடத்துல எல்லாம் பிடிச்சிட்டு அங்க வந்து ஆட்சி செய்யல அவர். சோ இந்த மாதிரி ஒரு பெரும் நிகழ்வு நடந்துருக்கு. நமக்குனுடைய கடற்படை வலிமை வந்து இப்போது இன்றைக்கு நேற்று வரவில்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இதை ஒரு அரசன், நம்முடைய அரசன் ஒருவன் வந்து செய்திருக்கிறார் அப்படின்றத சொல்லணும் வெளியில எல்லாருக்கும். இப்போ ஆயிரம் ஆண்டுகள் அந்த தென்கிழக்கு ஆசிய படையெடுப்பு நடந்து நிறைவடைகின்ற வருஷம் இது. ஆயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இந்த நிகழ்வை கொண்டாடும் போது எல்லாருக்கும் ஓ இப்படி ஒரு அரசன் இருந்தான், அந்த காலத்திலேயே வந்து கடற்படையை நடத்தி கொண்டு ஒரு தூரதேசத்திற்கு சென்று வெற்றிகளை ஈட்டி திருப்பி வந்தான் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்படின்றதுனால இந்த ஒரு நிகழ்வை நடத்துவதன் உலகத்தினுடைய பல இடங்களில் உள்ளோர் நம்முடைய பண்டைய வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றதற்கான ஒரு முயற்சியாக மாண்பு பிரதமர் அவர்கள் வருகிறார். அது வந்து அதுதான் வந்து அதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
அரியலூர் மாவட்டம்ன்றது ஜென்ரலா இந்த Tamilnadu இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் அனலைஸ் பண்ணும்போது ஏ பி சி டின்னு வரும்போது ஆஹ் இப்பதான் டில இருந்து சி கேட்டகரி வந்திருக்குன்றாங்க. சில பேர் இல்ல இல்ல இன்னும் டி கேட்டகரியில தான் இருக்கு அப்படின்றாங்க. இவ்வளோ சரி சின்ன டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பிரதமர் உள்ள வராரு அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு ஹிஸ்டாரிக்கலா ரெலவன்ஸ் இருக்கும்ல சார். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு ஒண்ணு இருக்கு, அந்த மாவட்டத்துக்கு ஹிஸ்டாரிக்கலா ரெலவன்ஸ் இருக்கும்ல, அது என்ன மாதிரி ரெலவன்ஸ் இருக்கு சார்? அந்த மாவட்டத்துக்கான ஒரு ஒரு ஹிஸ்டரி இருக்குல்ல, அந்த மாவட்டத்துக்கான அந்த மண் சார்ந்த ஒரு விஷயம்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படி இருக்கு சார்?
அது சோழ நாட்டிற்கு நெருங்கிய தொடர்புடைய ஒரு மாவட்டம். இப்ப மாவட்டம் அந்த பர்டிகுலர் அந்த ஒரு பகுதி வந்து சோழ நாட்டிற்கு மிக மிக தொடர்புடைய ஒரு ஒரு இடம்.
ஏரியா
வடக்கு படையெடுப்புகள் எல்லாத்துக்குமே ஒரு கேந்திரமாக இருந்த இடம் தான் அந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய பல பகுதி. இன்னும் சொல்ல போனா சோழ பேரரசிலே மிக முக்கியமான அங்கம் வகித்த பழுவேட்டரையர்கள் அவர்கள் வந்து நம்ம அந்த பொன்னியின் செல்வன் கதையெல்லாம் அவங்களுடைய பத்தி நம்ம படிச்சிருக்கோம். நம்ம அந்த பழுவேட்டரையர்கள் ஆட்சி செய்த ஒரு பகுதி இது. அவருடைய அந்த பழுவூர் அங்கதான் பக்கத்துலதான் இருக்கு. சோ இந்த மாதிரி ஆஹ் அந்த படையெடுப்புகள், அவர்களுடைய நிர்வாகம், இதுல எல்லாத்துலயும் அந்த சிற்றரசர்கள் வந்து பங்கு பெற்றாங்க. சொல்லப்போனா பெண் கொடுத்து பெண் எடுக்கக்கூடிய நிலைமையிலும் ஆஹ் அந்த சிற்றரசர்களுடைய அந்த ஒரு அந்தஸ்து இருந்தது அப்போ. அதனால வந்து நெருங்கிய தொடர்பு சோழர்களுக்கு இப்ப, அதாவது பராந்தக சோழனுடைய காலத்திலிருந்தே, அந்த காலத்திலிருந்தே வந்து ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே தொடர்ந்து சோழர்களுக்கும் அந்த இடத்தில் உள்ள ஆட்சி செய்தவர்களுக்கும் தொடர்பு இருந்தே வந்தது. அங்கே கட்ட அந்த பழுவூர் கோயில்லாம் ரொம்ப பழமையானது. அதனுடைய அந்த ஆர்கிடெக்சரல் ஸ்டைல், கட்டுமான ஒரு அமைப்பு வந்து சோழர்களை சார்ந்தே இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை அங்க கொண்டு போகும்னு நினைக்கும் போது இதெல்லாம் யோசிச்சு, அதாவது கொள்ளிடத்தை தாண்டி இங்கே தஞ்சாவூர் வரைக்கும் எல்லா பல ஆறுகளை தாண்டி வரக்கூடிய ஒரு சிக்கல் வேணாம், அதனால இந்த அரியலூர் பகுதி வந்து கொள்ளிடத்திற்கு அந்த கரையில் இருப்பதனால் வடக்கு நோக்கி செல்லக்கூடிய படைகளாக இருக்கட்டும் சரி, வேற எந்த விதமான ஒரு போக்குவரத்துக்கும் அது எளிதாக இருக்கும் அப்படின்றத நினைத்து தான் வந்து ராஜேந்திர சோழர் வந்து இங்கே கங்கை கொண்ட சோழபுரம். அதனால வந்து அந்த பகுதி முழுவதுமே ஒரு முக்கியமான பகுதியாக சோழர்கள் கருதினார்கள் அது அப்படின்றது நமக்கு தெரிய வரும். அருகிலேயே சிதம்பரமும் இருக்கு. சிதம்பரம் வந்து சோழர்களுடைய குலதெய்வம். தொடர்ந்து அதை பற்றி பல மெய்கீர்த்திகள் பேசுகின்றன. சோ அதுவும் பக்கத்திலேயே இருக்கிறதுனால அது எல்லாமே வந்து ஒரு கேந்திரமான பகுதியாக சோழர்களுக்கு இருந்தது.
சோ சொல்ல போனா சிதம்பரத்திலிருந்து ஒரு சோழ ராஜ்யம் சொல்லலாமா சார்?
ஆம், சிதம்பரத்திலேருந்தே நம்ம வந்து சொல்லலாம். ஆஹ் பின்னால வந்து சோழர்களுடைய ஆட்சி விரிவடைய விரிவடைய ஆதித்த சோழர் காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்தினுடைய பெரும்பகுதி அவர்கள் பின்னா அவர்கள் கையில வந்தது. ராஜராஜ சோழன் காலத்துல ஆந்திர தென்பகுதி பூராமே அவர்களுடைய ஆட்சியின் கீழ் தான் இருந்தது.
ஓகே சார், இப்போ மாவட்டத்தை பத்தி பேசணும், அந்த ஊரை பற்றி பேசணும், எல்லாத்த பத்தி பேசணும். இந்த ஆடி திருவாதிரை அப்படின்ற பண்டிகை எப்படி கொண்டாடணும்னு ஒரு முறை இருக்கும்ல, ஹிஸ்டாரிக்கலா வந்து how to celebrate this இருக்கும். ஏன்னா நிறைய பண்டிகையே நம்ம வந்து அந்த அந்த ப்ராசஸ்ல வந்து I think Pongal மட்டும் it is having its own இது, பட் நிறைய பண்டிகையே நம்ம அப்படியே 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 விட்டுட்டோம். இன்னைக்கு நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது கூட ஆடி அமாவாசையில தான் ரெக்கார்ட் பண்றோம், அதுவுமே ஒரு சிக்னிபிகன்ஸான நாள் தான். இப்ப இந்த ஆடி திருவாதிரையை எப்படி கொண்டாட வேண்டும் சார்? அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கும். ஹிஸ்டாரிக்கலா அதுக்கு ரெலவன்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கா அதுக்காக?
அதாவது இப்போ ஒரு பொதுவா மன்னருடைய பிறந்த நாள் அப்படின்றத வந்து எப்படி கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அதற்கு பல கல்வெட்டுகள் நம்ம பாக்குறோம். ஒரு ஒரு மாதத்தினுடைய அவர்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரத்தை பூரா வந்து கொண்டாடுறதுக்காக கோயில்களில் விழாக்கள் நடத்திருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த குழப்பமே வந்தது இந்த திருவாதிரை அப்படின்னு. ஏன்னா அவருடைய கல்வெட்டுகள் எல்லா திருவாதிரையிலும் வந்து ஏதாவது ஒரு பூஜை, திருவொற்றியூர்லாம் மார்கழி மாசம் திருவாதிரையிலும் ஒரு பூஜை நடந்தது அப்படின்னு எழுதியிருக்கிறதுனால இந்த குழப்பம் வந்தது. ஆக எல்லா திருவாதிரை அல்லது அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலன்று கோயில்களில் பூஜைகள் நடத்துவது வழக்கம். முக்கியமாக எந்த மாதத்தினுடைய அந்த நட்சத்திரத்தில் அவர்கள் பிறந்தார்களோ, ஆடி திருவாதிரைன்னு எடுத்துட்டோம்னா அதுல வந்து கோயில்களில் காலையில் வந்து அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் இதெல்லாம் வந்து மன்னர்கள் பேருக்கு நடத்தப்படும். இது வந்து அவர் ஆட்சி செய்த ஆட்சி செய்கிற அந்த இடத்துல உள்ள கோயில் இல்லாம அவர்களுடைய நாட்டில் உள்ள எல்லா கோயில்களிலும் வந்து இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் நடத்துவாங்க. எண்ணாயிரம் அப்படின்ற ஊர்ல இருக்கிற ஒரு கல்வெட்டுல வந்து அது ஒரு விஷ்ணு கோயில், பெருமாள் கோயில்ல இந்த ராஜேந்திர சோழனுடைய தேக சுகத்துக்காக இந்த பூஜை நடத்தப்படுகிறது அப்படின்னே கல்வெட்டுல வந்து அங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அவர் உடம்பு நன்றாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. சோ இந்த மாதிரியான பல பிரார்த்தனைகளை செய்து காலையில் அந்த அபிஷேகம், ஆராதனைகள் இதெல்லாம் நடைபெறும். அதற்கு பிறகு வந்து விளையாட்டுகள், வீர விளையாட்டுகள்னா அந்த காலத்துல வந்து நடத்துவாங்க. அந்த ஒரு ஒகேஷன் வச்சு அந்த படை உள்ள படையில் உள்ள வீரர்களுக்கு இடையாவோ இல்ல வந்து பொதுமக்களுக்கு இடையாவோ பல விளையாட்டுகளை வந்து நடத்துவாங்க. மாலையில் அது பெரும் விருந்து, அதெல்லாம் வந்து கேட்கவே வேண்டாம். ஆஹ் எல்லா தரப்பு அதிகாரிகளும் பங்கு பெறுகின்ற விருந்துகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது. மாலையில வந்து கலை நிகழ்ச்சிகள், நம்மளுடைய நாட்டியங்கள், நாடகங்கள். ராஜராஜ சோழனுடைய காலத்திலே வந்து அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய நாடகங்களை வந்து நடத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நாட்டியங்கள், நாடகங்கள் போன்ற நிகழ்வுகள்லாம் நடைபெறும். இது வந்து ஒரு நாள் அப்படின்றது மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக என்ற எந்த நாளில் வந்து பிறந்த தினம் வருகிறதோ அங்கிருந்து ஒரு ஒரு வாரம் நடத்துவது அப்படின்றது மரபு. இப்போ பராந்தக சோழருடைய காலத்துல வந்து அந்த மாதிரி நடத்திருக்கிறது. அவருடைய பிறந்த நாள் வந்து ஒரு ஒரு வாரம் நடத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். ஸோ இப்பவும் அந்த முறையை பின்பற்றி இப்ப ஆடி திருவாதிரையிலிருந்து ஒரு ஐந்து நாட்கள் இதை வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி நடத்தி பூஜைகள், அந்த கங்கை கொண்ட சோழபுரம் கோயில்ல பூஜைகள் நடத்தி மாலையில் வந்து கலை நிகழ்ச்சிகளை வந்து நம்முடைய கலாச்சாரத்துறை அமைச்சகம் வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. பல்வேறு கிராமிய கலைகள், பரதநாட்டியம், நாடகங்கள் இதெல்லாம் வந்து நேற்றிலிருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வரை தொடர்ந்து மாலை நேரங்களில் நடைபெறும். கிட்டத்தட்ட அந்த காலத்தில் உடைய அரசனுடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடினார்களோ அதே மாதிரியாக ஒரு கொண்டாட்டமாக இந்த முறை வந்து நாம செய்யும்.
ஓகே சார், இந்த காணொலியை பார்க்கும் மக்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன கங்கை கொண்ட சோழபுரத்தை பத்தி?
இப்போ இந்த ஒரு நிகழ்வால வந்து ராஜேந்திர சோழருடைய ஒரு பெருமை, அவர் இருந்த இடம், அவருடைய வெற்றிகள் இதெல்லாம் வந்து நமக்கு தெரிய வருது. இதே போல தமிழ் வரலாற்றுல ஏகப்பட்ட பக்கங்கள், ஏகப்பட்ட அரசர்களுடைய அந்த முக்கியமான குறிப்பிட்ட இடங்கள்லாம் வந்து இருக்கு. ஸோ இதை வந்து ஒரு ஊக்கமாக எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி பல்வேறு பெரிய மன்னர்கள் நம்ம பூமியில வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் செய்த செயற்கரிய செயல்கள், அவர்கள் எழுப்பிய வானளாவிய கோவில்கள், அதுல உள்ள அந்த கலை படைப்புகள், இதெல்லாம் வந்து நம்ம போய் பார்த்து வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எத்தனையோ இருக்கு. அதை வந்து கத்துக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக நாம இதை வந்து பார்க்கலாம். இன்னும் மென்மேலும் இது போன்ற நிகழ்வுகள் ஆஹ் நடத்தினால் வந்து நமக்கு அதை பற்றிய ஒரு ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அதை நாம வளர்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், அருமையா பேசுனீங்க. ரொம்ப ஷார்ட்டான வீடியோ, ரொம்ப சுருக்கமா பல இம்பார்ட்டன்டான விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கோம். நான் உங்க வாயிலாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க Tamilnadu ல இருந்தீங்க அப்படின்னா, இந்தியாவில எங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு முறை நீங்க கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வரணும். இங்க நாங்க நிறைய சொல்லிட்டோம், இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அதை பண்ணிருக்காரு, இதை பண்ணிருக்காரு, எல்லாம் சொல்லிட்டோம். நீங்க அந்த இடத்துக்கு போனாதான் அந்த இடத்தோட வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ரைட்? நிச்சயமாக Tamilnadu டிலிருந்து அந்த இடத்துக்கு செல்ல வேண்டியது இருக்கு. இப்போ இப்போ I think இந்த மோடிஜி விசிட்டுக்கு அப்புறம் கூட்டம் அதிகமா ஆரம்பிச்சிடும். ஸோ பஸ்ஸு கிஸ்ஸு எல்லா வசதியும் வந்துடும், எல்லாம் வந்துடும்.
ஆமா,
நீங்க நினைச்சீங்கன்னா போயிடலாம். நீங்க மனசார நினைங்க, சிவன் உங்களை அங்க கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். சார், உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி, நன்றி உங்களுடைய வாய்ப்புக்கு நன்றி.